வாயா பாத்தியா உன்னை கட்டி பிடி.
ஹலோ நமோ நாராயணா.
கேர்பிள்ளை கண்ணாடி ரிப்பனு,
கண்ணாடியா? கல்லாடுனா என்ன?
கேர்பிள்ளை கண்ணாடி ரிப்பனு,
கண்ணாடியா? ஐயோ, ஏங்க அடிக்கிறீங்க அந்த அழகாவே?
ஈர்களே பஞ்சப்பட்டு குங்கும.
ஐயோ, அழகா அழகா, நீங்க அழகா இருக்கீங்களே.
உங்க பொண்டாட்டி கேக்கு
இருங்க இருங்க, அவர் என்னமோ சொன்னாரு. என்னங்க
பொட்டாட்டி மொட்டை நாக்கு தானே சப்பு சப்புன்னு போன மேடல கடவுள குத்துனே.
அவருக்கு வாயில வசம்ப நிறைய வச்சு தேய்ச்சு விட்டாங்க.
கடவாயில குத்துறது எனக்கு
ஏய் நீ சண்டையை விளக்கி வரியா ஏய் வரியா? இருடா
பஞ்சப்பட்டு நீர்களே
என்னது பஞ்சு போட்டா? நீர் வலி இல்லைங்க, ஈறு வலி.
இரு. நான் பத்தி அந்த பிள்ளைய
கடவாயில குத்துறது கேர் பண்ணி வாங்கி உன் பொண்டாட்டி கொண்டு
இருங்க, அவர் என்னமோ சொல்ல வர்றாரு, என்னன்னு கேட்பேன்.
சொல்ல வர்றேன்.
அதையா சொல்ல வர்றாரு?
நீ ஒரு அடிப்படுத்த காய்ச்சி பாத்தியா?
பஞ்சப்பட்டு
பஞ்சு மிட்டாயா? பாஸ் போன பஞ்சு மிட்டாய்னு வந்துருச்சு.
என்னைய காய்ச்சி போன அடே அடே ஓனா மண்டை செகுலு தெறிக்க அரைஞ்சு பாலமேட்டு மண்ணிலே கோச்சிட்டு போய் நீ வா போடா.
அழகா அழகா,
நான் வியாபாரம் வைக்க உங்களுக்கு கடுப்புண்டாகுது.
அவர் என்ன சொல்றாரு? அவர் என்ன சொல்றாரு?
காசு இருந்தா வாங்குங்க, காசு இல்லைன்னா போங்க. நான் வியாபாரம் ரோட்டில் வைப்பேன்.
ஐயா ஐயா, இருங்க இருங்க. என்னென்ன வச்சிருக்கீங்க நீங்க? வளையல் இருக்கா?
வளையல் போடுவேன்.
வளையல் மாட்ட தெரியுமா?
நான் அப்படி மாட்டுவேனே.
நொப்பத்தா வீட்டுல தனியா படுத்திருப்பா, அங்கே போய் மாட்டு.
ஐயோ, அழகா அடிக்காதீங்க.
உங்க புருஷனுக்கு காசு இல்லைன்னா நான் போட்டு விடுறேன்.
யாரு புருஷே?
இவர் யாரு இல்லையா?
அவர் புருஷே இல்ல, அவர் யாருன்னே தெரியல. என்னை வந்து மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாரு.
அப்ப உங்களுக்கு நான் சும்மா மாட்டி விடுறேன்.
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
ஆகலையா? கல்யாணம் பண்ணு, கல்யாணம் பண்ணு, கொண்டாடி வருவாளையா, கொண்டாடி வர.
ஆஹா,
அழகா பாடுறாரு. You singing me like you.
I love you.
நான் பொம்பளை இல்லை ப்ரோ, நான் பொம்பளை இல்லை, ஐயம் பாவம்.
அவர் என்ன லவ் you சொல்லிட்டாரு, லவ் you சொல்லிட்டாரு.
ஏண்டா உனக்கு 3500 ரூபா சம்பளம் கொடுத்து உன்னை வண்டியில கூட்டு வந்து உனக்கு டீ வாங்கி கொடுத்து, பிளாஸ்டிக்ல டீ வாங்கி கொடுத்து, ஒரு காத்தாடி வாங்கி கொடுத்து, உளுந்தவடை காலையில 2 வாங்கி கொடுத்து, மாட்டுத்தாவணியில் உன் வீட்டுக்கு காய்கறிலாம் வாங்கி கொடுத்து, உன்னை கொண்டு போய் பாண்டி கோயிலில் சாமி கூட விட்டு, அதுக்கப்புறம் ரெங்க ரோட்டில் விட்டு காரியாவட்டி முக்கு ரோட்டில் இறக்கி விட்டு, உன் பைக்கு சாட் போட்ட வரைக்கும் நிற்கிற இந்த MKR மறந்துட்டு கேவலம் ஒரு அரிப்படுத்த முட்டையை லாய்ப்பு.
ஐயோ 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 ஐயோ,
ஏய் மயிறு மாலை சண்டை வளைக்க விடுறேன், ஏறி வந்தேன்.
ரெண்டு பேரும் போய் இப்படி அடிச்சுக்கிட்டீங்க.
சொன்னதெல்லாம் உண்மை, ஆனா ஒரே ஒரு பொய்.
என்ன போய்
உளுந்த வடை ஒண்ணுதானே வாங்கி கொடுத்தீங்க, ரெண்டுன்றீங்க.
நீங்க ரெண்டு வாரம் வாங்கி கொடுத்து போடுங்க, எதுக்கு ஒரு வாட்டி வாங்கி கொடுத்தீங்க?
அவன் உன் உன் உன்
உச்சா வருதுன்னா அந்த புறத்துல போய் வாங்க.
ஒன்னு வடச்சட்டியே லைன்.
ஆனா நீங்க அஜித் குமார் சார் மாதிரியே அழகா, அந்த சார் மாதிரி சேலையில வீடு என்னாச்சு? கீரி பூச்சி எதுவும் கடிச்சிருச்சா?
அது விழுகும் போது தப்பி வெதர்ல அடிக்கும் போது உன்னை ஓலப்பாயில சுட்ட போறேன்.
அது இருந்தா தானே அடிக்கும்.
அவர் விழுகிறது மட்டும் இல்லாம என்னையும் சேர்த்து சாக்க போறாரு.
டைலாக் பேசுங்க ப்ரோ, தள்ளி நின்று பேசுங்க.
எப்படி பேசுறது?
ஓட்ட பல்லுக்கு அதுக்கு எச்சி புரிச்சு புரிச்சு புரிச்சுன்னு அடிக்குது.
புளுத்து புளுத்து அடிச்சு, புளுத்து புளுத்து.
போடா
மிஸ் அழகா அழகா, ஐயோ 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 ஐயோ.
இவ்வளவு தூக்கி போட்டு பொழந்துரை மயிர் மாலை. நீ என்ன பண்ற? நமக்கு டோல் கட்டில போற
அவர் என்ன சொன்னாரு உங்களை பார்த்து?
அவர் என்ன பார்த்து இத்தனை வார்த்தை புடிச்சுக்கிட்டு
போடு. வாடா, அந்த பிள்ளையை நம்ம கரெக்ட் பண்ணிக்கிறோம்னே.
ரெண்டு பேருமா?
நான் மட்டும்தான், நீ வந்து செக்யூரிட்டியா இருந்தேன். காலையில ஒரு 250 ரூபா சேர்த்தாரண்டா என் தங்கம்.
தலைவரே 250 ரூபா சேர்த்துறேன்றீங்க, அதோட சேர்த்து 750 ரூபா சேர்த்து 1000 நான் தர்றேன். ஒரு நாளைக்கு செட்டப் பண்ணி வரீங்களா?
அவர் என்ன சொல்றாரு? அவர் என்ன சொல்றாரு?
என்னை ஒரு 1 இயருக்கு அவர் மாமா அவருக்கு சொல்ற.
ராதா மாமா சொல்றேன், கோச்சுக்காரங்க. அவர் என்னமோ சொல்ல போறாரு. என்ன
அடியே வதக்கிட்டு உன்னை எத்திய ஒரு மயிர் மலை எந்திரி.
ஆசீர்வாதம் வாங்க வர்றாங்க. உனக்கு ஆசீர்வாதம்.
ஆனா இந்த பாடிக்கு இந்த லேடி தேவைப்படுவாரு. அவன் எப்படி உன்னை சென்னை ஆக்கிடுவேன், உன்னை பிரச்சனை ஆக்கிடுவேன், என்னை சொல்லப்படாது. ஆனா நல்லா அழகா இருந்து டீசெண்டா இருக்கணும் நம்பு. இப்படி சித்துக்கல் வதிக்கிறவன் நம்பாது.
அழகு இருக்கிற இடத்துல ஆபத்து இருக்கும். அழகு இல்லாதவங்க தான் உள்ள கையில வச்சு தாங்குவாங்க.
அந்த காலத்துல சித்துக்களை பனங்கட்டையில சொறி இருக்காங்க, ஒழுகாம இருந்திருக்கு சித்துக்கண்ணு.
உங்க
இன்னைக்கு காலத்து போறேன் போற பொட்டு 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 பொட்டுன்னு ஒழுகுது.
அவர் கண்ணை பார்த்தீங்களா? மட்டும் அழகா இருக்கு.
கண்ணை பார்த்தா ஐயோ அம்மா
அழகு நீ நடந்தால் நடை அழகு, நீ சிரித்தால் சிரிப்பு அழகு, நீ பேசும் தமிழ் அழகு,
ஏ நீ உட்கார், நீ உட்கார். ஏய்
அழகு அழகு.
நீ ஒருவன் தான் அழகு, உன்ன போல ஒருத்தர்.
அண்ணே, அடியே கேள்வி அண்ணே, மூஞ்சிய நல்லா பாருங்கண்ணே. நல்லா அம்பு எனது இங்காம 8 நாளா வீச்சம் படுத்து கிடந்தா இவன் அழகண்ணா.
அழகா அழகா, ஐயோ
எங்கனே மாட்டுக்கே வாய் விடுற மாதிரி இருக்கேன்.
அவர் ஓயாம அடுத்து அடுத்து விடுறார், நீங்க ஒரு வாட்டாம அடுத்து விடுறீங்க.
இருங்க. அவர் என்ன
<laughs>
மாமதுர அன்னக்கொடி மாமதினி அன்னேரடி மதுரை வச்சு அன்னக்கொடி மாமதினி நல்லா குத்து அடி. ஏ பட்டாசு ஏ வாராசு.
மாமதுரே அன்னக்கொடி மாமதினி கொஞ்ச ரெடி.
ஐயோ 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 பாம்பு கிளம்பிருச்சு.
பாம்பு பொந்துக்குள்ள போகும், எங்க போகும்?
வாங்களே, பாம்பை சூட கட்டி வச்சு கொளுத்தி விட்டுருங்க.
அடே இங்க வர்றா ஈரோலி மண்டை என்ன ஆட வர்றா
ஈரோடி மணி. ஐயோ
ஆட விடுவா மாட விடுவா.
ஒரு மயிரோட நான் தலை. மாமதுர அன்னக்கொடி மாமதினி அன்னே ரெடி.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னாச்சு என்னாச்சு?
கருப்பா உன் பிள்ளைய சோதிச்சுட்டே இருக்கேன், பேச்சு மூச்சு விடாம செய்டா.
ஐயோ ஐயோ, என்ன இப்படி அமைதியா? ஐயோ, அவர் என்னமோ பண்ணிவிட்டீங்க நீங்க. என்ன நான் பக்கத்துல போன
இங்க வரும்போது மட்டும் இந்த லைட் எரியுது. அண்ணே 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 அண்ணே, இன்னும் உன்னை நம்பி 100 நாளா வாங்கி வச்சிருக்கேனே, ஏன்ட்ட பேசுனே, ஏன்ட்ட பாருங்க.
நீ நவரியா? ஏங்க ஏங்க, என்ன இப்படி சாயிறாரு? ஒரே சாயா. நான் பக்கத்துல.
என்ன அங்கே போய் மடுவது?
அழகா அழகா அழகா.
மாமதுர அன்னக்கொடி மாமதினி அன்னே ரெடி.
மாமதுரை அன்னக்கொடி.
என்ன அவன் கதவுக்கு பூட்டு போட ஓடா. இந்த காலத்துல இப்படி லூசு மேல இருக்கானே. நான் கூட கதவை திறக்க போவேன், தான் பூட்டு போடுறேன்.
ஏ என்னாச்சு?
பாலமேடு நாயுடு தெரு கருப்பு சூரியன் அண்ணன் சி கார்த்திக் சார்பாக ரூபாய் 101. நன்றி.
அழகா பாடுங்க, அழகா பாடுங்க.
ஓகே, நன்றி ப்ரோ.
ஓகே ஓகே, நல்லா ஆடுங்க, நல்லா பாடுங்க.
உங்க அவசரத்துக்கு தூக்கி வச்சீங்கன்னா நான் கீழே அழகா அப்படிலாம் சொல்லாதீங்க.
இல்ல
அழகா கட்டி போடி கட்டி போடிடா கண்ணால கண்டபடி கட்டி போடிடா. எந்த இடத்தில் சுகமிக அதிகம்
கண்டுபிடிப்பேன் அந்த இடத்தில்.
அவர் என்ன சொல்றார்?
அவரு இதுக்கு முன்னாடி சேச்சிப்பு டிரைவரா இருந்தார். அதுதான் உன் கிராவில எப்படி தாசில்தார் தெரியாம அல்றியான் பத்தி அப்படி விட்டு அல்றியான் பாரு. ஆனா நீ அப்படியே கடங்கா நிக்கிறேடி.
இல்ல, அவர் என்ன செய்ய வர்றாரு தெரியாம
நக்க வர்றார் மயிறு மாறல.
எங்கும் பூவல் தூவங்க.
என்ன சொன்னீங்க?
எங்க புகழ் துவங்க எங்க நான ஆண்டுவங்க அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே தவிக்க விட்டு தேடலாம் சுந்தரியே தங்கமே.
ஏங்க அவரை ஆட விட சொன்னா நீங்க ஆடிக்கிட்டு இருக்கீங்க. அழகா இங்க வாங்க, அழகா நீங்க வாங்க. என்ன இருந்தாலும் உங்க சாங்க்கு இணையாகுமா? உங்களை மாதிரி யாரும் பாட முடியாது, ஆட முடியாது. உங்களை மாதிரி அழகு யாரும் கிடையாது.
என்ன எதுக்காக கூட்டு வந்தேன்?
உங்க சாமானுக்கா? சாமான் இல்லைங்க. ஐயோ சார்,
இல்ல நான் பாடினதுக்கு அவன் ஆடின என்னென்ன இதுக்காக கூட்டு வந்தேன், நிக்கிறதுக்காக கூட்டு வந்தேன்.
எதுக்கு அவர் என்னமோ சொல்ல வர்றாரு, என்னன்னு கேட்போம், சொல்லுங்க.
எங்கும் புகழ் தூவங்க இங்கு.
ஐயோ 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 ஐயோ, ரெண்டு பேரும் இதுக்கு போய் இப்படி அடிச்சுக்கலாமா?
தம்பி ராதா, அந்த ஊரை வந்து மாட்டிடாத.
ஏன் என்ன பண்ணுவாரு?
இன்றைக்கு நரம்பு தளர்ச்சியாத
மாத்திரை போடலையா அழகா?
தம்பி, நீ நான் சொல்லக்கூட நீயே சொன்ன. நானே உன்னை பெருமையா ஐயா எங்க ஐயா அவர்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன்.
பாலசுப்ரமணிய ஐயா.
அவர்கிட்ட தெரியாது, இருந்தாலும் அவருக்கு தான் நான் தெரியப்படுத்தணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
என்ன தெரியப்படுத்த போறீங்க? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
இல்ல
எதா இருந்தாலும் ஓப்பனா பேசுங்க, நம்ம பொது மேட்டில் தான் நிக்கிறோம்.
ஓப்பனா இல்ல
என்ன சொல்றாரு, என்ன சொல்றாரு அவரு?
ஓப்பனா பேசுற வாழ்க்கை
என்கிட்ட கேட்டா என்ன அர்த்தம்?
இல்ல தம்பி. என்ன நான் 18 19 வருஷம்.
18 19? என்னது என்ன சொல்ல வந்தீங்க? அவர் அப்ப கேட்காதீங்க, எனக்கு படக்கு படக்கு.
ஏய், நான் யாரை புடிச்சுக்கிட்டு நீ பாத்தியா?
நானா சொன்னேன், சொன்னது அவரு.
சீரியஸ் ஆகாதீங்க மிஸ்டர் டெட் பாடி.
வீரபாண்டிய கட்டபொம்மனால மட்டும் ஆடிக்கிட்டு இருந்தேன்.
Is it?
ஆனா இவ்வளவு ரசிகர்களா இவ்வளவு இளைஞர்களை நான் பார்த்ததே இல்லை.
Definitely.
அது தம்பினாலதான்
பரவாயில்ல, நன்றி மறக்காம இருக்கிறீங்களா, அதான் பெரிய விஷயம்.
இன்னைக்கு இந்த கூடத்தை பாக்குறதா இருந்தாலே என் அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன்.
இன்னும் நல்லா இறுக்கி கட்டிப்பிடிங்க. மொச்சுன்னு ஒரு முத்தம் கொடுங்க.
என்னடா சொல்ற, என்னடா சொல்ற கண்டாளி மாட்டேன். என்னடா
உங்களாலதான் அவர் முன்னுக்கு வந்திருக்கேன்னு சொல்றாரு.
ஐயா அவங்க வீட்டுக்கு
பாலசுப்ரமணியம் ஐயா
ஐயோ, அவர் நல்ல விதமா சொல்றது மொச்சு மொச்சு
போனது நீ எத்தனை வட்டம் அடைச்சு விடுவ? அவர் ஐயா வீட்டுக்கு போனதே தம்பி எல்லாம் ஒன்னால.
மொச்சுன்னு முத்தம் கொடுங்க.
அதுவெல்லாம் பெருமை இல்லை.
அதுவும் பெருமை இல்லையா?
3500 ரூபாய் சம்பளம், 2000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன்.
அது
இன்னைக்கு 3500 ரூபாய் சம்பளம், அதுவும் பெருமையா இல்லையே.
நல்ல விஷயம் தானே. அதுவும் பெருமை இல்லையா? வேற என்னதான் பெருமை?
500 கிலோமீட்டர் மெட்ரா சென்னை வரைக்கும் என்னை கார்ல கூட்டு போய் நாடகம் ஆட வர்றான். அது ஒரு பெருமை இல்லை தம்பி.
வேற வேற என்ன பெருமை?
தினமும் ஒரு பொம்பளை செட்டப் பண்ணி விடுறேன்.
செட்டப் பண்ணி விடாரா? இது எப்ப இருந்து மாமா?
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவன யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ.
எங்க வளருது?
வளரும் பிறையே தேயாதே, அழுதும் நீயும் தேம்பாதே, அழுதால் மனசு தாங்காதே, அழுதால் மனசு தாங்காதே.
அதான் தேஞ்சிருச்சு.
என் மடுவை இருக்கு.
நீ நல்லா இருக்கணும். ஆனா இந்த ஜென்மத்தோட போக கூடாது, அடுத்த ஜென்மம்.
அடுத்த ஜென்மத்திலே நீ மாமா ஆக போறேன்.
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாக என வளர்த்தாய்.
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தா பவுசாக நினைக்க வைத்தாய்.
ஆமா, அங்க பண்ணு வச்சிருக்கேன், போய் பிச்சுக்கிட்டு என்ன
நட்டு இருக்குப்பா அதுல.
எனக்கு ஒண்ணும் குத்துற மாதிரி தெரியலையே. வாங்குயில
தேடி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாளு என்ன நாளு? முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால. முத்து கண்ணால நான் சுத்தி மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு.
விடவே மாட்டேன். கிழட்டு வந்தா போய் கட்டி புடி கட்டி புடின்னுவா. ஓ நல்லா இரு. என் பாவத்துல விழுந்தா.
அழகா அழகா 1000 பேர் எனக்காக போட்டி போடலாம். என் மனசுல இருக்கிறது ஒருத்தன் தானே, அது நீங்க தான்.
ஐயா ஐயோ ஐயோ,
உங்களை தவிர வேறு
செய்ய வர்றியா? ஏன் செய்ய வர்றியா?
என் பேர் செய்ய வரியால ஜெயப்பிரியா. எனக்கே பேர் மறந்து போச்சு.
வேளங்குளங்கமாய்க்குள்ளே எங்க வெள்ளரிக்கா தோட்டத்திலே
சி மாரிச்சாமி மருதங்குடி இருப்பு பாலமடு கருவாட்டு வியாபாரி சார்பாக எனது மாப்பிள்ளை மருதமணி அவர்களுக்கு 501, எனக்கு MKR அன்பாலயத்துக்காக 501 அளித்த மச்சான் சி மாரிச்சாமி கருவாட்டி வியாபாரி மருதங்குடியைச் சேர்ந்த மச்சான் அவர்களுக்கு நன்றி நன்றி.
என் குடும்பத்தின் சார்பாக அருமை மச்சான் மாச்சாமி அவர்களுக்கு நன்றி, நல்லது, வணக்கம். ஏய் வந்து குடும்பப்பா, இன்னும் காசு வேற 1700 ரூபா வைக்கிது ஒரு சிப்பா அரிசி. எங்க அப்பே சொல்லிவிட்டார், பாலமேட்டுக்கு போற அரிசி வாங்கிட்டு வரான்னு சொன்னா ஒருத்த கூட நகர்த்த மாட்டேன்றேன்.
அழகா நீங்க எப்படி மட்டும் அழகா இருக்கீங்க? என்ன சாப்பிடுறீங்க? என்ன சாப்பிடுறீங்க? எப்படி அழகா இருக்கீங்க?
குட்டி மயக்கம்பட்டி நண்பர்கள் கலைக்குழு சார்பாக 101 அன்பு உறவுக்கு நன்றி வணக்கம்.
நான் அழகா
என்ன
நான் கேட்கல, அழகா இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
நீங்க அழகா என்ன சாப்பிடுறீங்கன்னு கேட்டேன். எப்படி அழகா இருக்கீங்களே இவ்வளவு இதுல
சாப்பிடுறதுல இல்ல, அழகா இருக்கிறதுக்கு மேனியில தேய்க்கணும்.
என்ன தேய்க்கணும்?
மாடி உள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசா பூ.
அடி போடி புள்ள.
வேற ஒண்ணுல பொன்னாடதான் பொன்னாடை.
வந்திருக்கின்ற.